இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிற தலைப்பு இணை அமில-கார இரட்டை. ஸோ இணை அமில-கார இரட்டை என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு புரோட்டானால், ஸோ புரோட்டான் என்ற வார்த்தை இதுக்கு முன்னாடி எங்கேயாச்சும் கேள்விப்பட்டுக்கிறீங்களா? கேள்விப்பட்ட மாதிரி ஞாபகம் இருக்கும். எஸ், எங்கே அப்படின்னா லவ்ரி பிரான்ஸ்டட் அமிலக்கார கொள்கையில். இப்போ புரோட்டான் அப்படின்றது என்ன? ஹைட்ரஜன் அயனி. அப்போ ஒரு புரோட்டானால் வேறுபடும் வேதி கூறுகள் இணை அமில-கார இரட்டை என்று அழைக்கப்படுகிறது. இணை அமில-கார இரட்டை என்றழைக்கப்படுகிறது. இணை அமில-கார இரட்டை அப்படின்றது ஒரு புரோட்டானால் வேறுபடும் வேதி கூறுகள். புரோட்டான்ன்றது H plus அயனி அப்படின்னு நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அப்போது ஒரு H plus அயனினால அமிலமாக இருக்கிறது காரமாகவும், காரமாக இருக்கிறது அதே H plus அயனினால அமிலமாகவும் மாறுபடுவாங்க. அப்படி மாறுபடக்கூடிய அந்த செயல்தான் இணை அமில-கார இரட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு உதாரணத்தின் மூலமாக இந்த கொள்கையை நம்ம புரிஞ்சுக்கலாம். முதலாவது H C L hydrochloric அமிலம் நீருடன் சேர்ந்து, ஹைட்ரோகுளோரிக் அமிலம் H plus Cl minus அயனின்னு பிரிகை அடைவாங்க. இப்போ H plus அயனியை கொடுக்கறதுனால அமிலம். இப்போ லவ்ரி பிரான்ஸ்டட் கொள்கையின்படி புரோட்டான் வழங்கி அப்படின்னு இவங்களை சொல்லலாம். அடுத்து நீர் மூலக்கூறில் ஆக்சிஜனுக்கிட்ட இரண்டு தனித்த இரட்டை இருக்குது. அந்த தனித்த இரட்டையை பயன்படுத்தி இந்த புரோட்டானை வந்து ஏற்றுக்கிறாங்க அல்லது வாங்கிக்கிறாங்க. அப்போ புரோட்டான் ஏற்பி அப்படின்றது காரம். அப்போது அமிலம் H plus அயனியை கொடுத்துட்டாங்கன்னா மீதி இருக்கிற பார்ட்டு Cl minus அயனி.
நீர் மூலக்கூறு ஒரு புரோட்டானை வாங்கிக்கிட்டாங்கன்னா ஆல்ரெடி டூ ஹைட்ரஜன் இருக்காங்க. இப்போ ஒரு ஹைட்ரஜன் ஆட் பண்ணோம் அப்படின்னா த்ரீ ஹைட்ரஜன், ஒரு ஆக்சிஜன், ஒரு பாசிட்டிவ் சார்ஜ். இவங்களுக்கு பேர் ஹைட்ரசோனியம் அயனி. அப்படியே இப்போ ரைட் ஹேண்ட் சைடு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த ஹைட்ரசோனியம் அயனியை எப்படி எழுதலாம் அப்படின்னா ஒரு புரோட்டானின் நீரேற்று மூலக்கூறு. அப்போது ஹெச் ப்ளஸ்ன்னும் ஹெச் டூ ஓனும் இவங்களை நம்ம எழுதலாம். இப்போ ஹெச் ப்ளஸ் அயனியை வச்சிருக்கிறதுனால என்ன பண்ணுவாங்க, இவங்களை கொடுக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கும். அப்போ இந்த ஹெச் ப்ளஸ் அயனியை இந்த சிஎல் மைனஸ் அயனிக்கு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக இவங்க வாங்கிக்குவாங்க. அப்போ சிஎல் மைனஸ் அயனி இங்கே என்னவா செயல்படுது? காரம். காரணம் ஹெச் ப்ளஸ்ன்னு சொல்லக்கூடிய புரோட்டான் அயனியை ஏற்றுக்குது. ஹெச் த்ரீ ஓ ப்ளஸ் அயனி என்ன பண்ணுறாங்க, ஹெச் ப்ளஸ் அயனியை கொடுக்கறதுனால இவங்க வந்து அமிலமாக செயல்படுறாங்க. இப்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடும் ரைட் ஹேண்ட் சைடும் அப்படியே ஒட்டு மொத்தமாக அந்த வினையை வந்து வியூ பண்ணுங்க. ஹெச்சிஎல் இங்கே என்னவா இருந்தாங்க, ஹெச் ப்ளஸ்ஸை கொடுத்துட்டு அமிலமாக இருக்கிறாங்க. இந்த சிஎல் மைனஸ் அயனி இங்கே இருக்காங்களா, இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு ஹெச் ப்ளஸ் அயனியை கொடுத்தா வாங்கிக்குவாங்க. அப்போ இதோட ஜோடி இந்த பக்கம் வரும்போது என்னவா மாறி இருக்காங்கன்னு பாருங்களேன். அமிலம் ஹெச் ப்ளஸ்ஸை கொடுக்குது. அதுவே இந்த ஹெச் ப்ளஸ்ஸை கொடுத்ததுக்கு அப்புறம் ரிமைனிங் இருக்கிற அந்த வேதிக்கூறு சிஎல் மைனஸ் என்னவா செயல்படுறாங்க, காரம். அப்போ ஒரு ஹெச் ப்ளஸ் அயனினால அமிலமாக இருந்தது காரமாக மாறிட்டாங்க. அதே மாதிரி நீர் மூலக்கூறை பாருங்க, காரமாக இருக்காங்க. காரணம் ஒரு புரோட்டான் அயனியை இவங்க பெற்றுக்கிறாங்க. அப்படி வாங்கிக்கிட்டு ஹைட்ரசோனியம் அயனியாக மாறிடுதா? அப்போ இந்த ஹைட்ரசோனியம் அயனி என்ன இருக்கு, ஹெச் ப்ளஸ் ஹெச் டூ ஒன்னு இருக்கு. ஹெச் ப்ளஸ் அயனியை கொடுக்குது. இப்போ காரமாக இருந்தது ஒரு ஹெச் ப்ளஸ் அயனியை வாங்கின உடனே அமிலமாக மாறிட்டாங்க. இந்த இரட்டைக்கு பேர் தான் இணை அமிலக்கார இரட்டை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இரண்டாவது எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா நீர் மூலக்கூறு என்ஹெச் த்ரீ அமோனியாவோட வினை புரிகிறாங்க. நீர் மூலக்கூறு ஹெச் ப்ளஸ்ன்னும் ஓஹெச் மைனஸ்ன்னும் பிரிஞ்சிருவாங்க. இப்போ ஹெச் ப்ளஸ்ஸை கொடுத்தாங்கன்னா லவ்ரி பிரான்ஸ்டட் அமிலக்கார கொள்கையில் அமிலம். அப்போ நீர் இங்கே அமிலம், புரோட்டான் வழங்கி. என்ஹெச் த்ரீ இந்த நைட்ரஜனுக்கிட்ட ஒரு தனித்த இரட்டை இருக்கும். காரணம், நைட்ரஜனோட அணு எண் ஏழு, இணைதிறன் எலக்ட்ரான் ஐந்து. மூன்று இணைதிறன் எலக்ட்ரானை மூன்று ஹைட்ரஜனை கூட சமமாக பங்கிட்டு மூன்று சகப்பிணைப்பை உருவாயிருக்குது. மீதி இருக்கிற ரெண்டு இணைதிறன் எலக்ட்ரானு தனித்த இரட்டையாக வச்சுருக்காங்க. இந்த தனித்த இரட்டை மூலமாக ஒரு புரோட்டானை நம்ம வழங்கணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணிக்குவாங்க? ஈஸியாக வாங்கிக்குவாங்க. அப்போ என்ஹெச் த்ரீ இங்கே என்னவா மாறி இருக்காங்க? காரமாக செயல்படுது. இப்போ நீர் மூலக்கூறில் ஹெச் ப்ளஸ் அயனியை கொடுத்துட்டா மீதி ஓஹெச் மைனஸ் அயனி. என்ஹெச் த்ரீ நைட்ரஜனுக்குள்ள தனித்த இரட்டையை பயன்படுத்தி ஹெச் ப்ளஸ்ஸை வாங்கிக்குது, புரோட்டான் ஏற்பி. காரமாக இருக்காங்க. அப்போ என்ஹெச் த்ரீ ஒரு ஹெச் ப்ளஸ்ஸை வாங்கினாங்கன்னா என் ஹெச் ஃபோர் அதோட பாசிட்டிவ் சார்ஜ் வந்துடும். இப்போ அப்படியே ரைட் ஹேண்ட் சைடு பாருங்க. இந்த என்ஹெச் ஃபோர் ப்ளஸ் எப்படி எழுதலாம்? என்ஹெச் த்ரீன்னும் ஹெச் ப்ளஸ்ன்னும் எழுதலாம். அப்போ இந்த ஹெச் ப்ளஸ் அயனி என்ன பண்ணும்? என்ஹெச் ஃபோர் ப்ளஸ்ன்றது அம்மோனியம் அயனி. இப்போ ஹெச் ப்ளஸ்ஸை ஈஸியாக இவங்க வழங்குவாங்களா? அதனால் இவங்க அமிலம். இந்த ஹெச் ப்ளஸ் ஓஹெச் மைனஸ் கொடுத்தா வாங்கிக்கும். அப்போ ஓஹெச் மைனஸ் இங்கே யார்? காரம். அப்படியே இந்த இரட்டையை பாருங்க. நீர் மூலக்கூறு ஹெச் ப்ளஸ் அயனியை கொடுத்துட்டு அமிலமாக இருந்தது. மீதி என்ன இருக்காங்க? அதோட இரட்டை ஓஹெச் மைனஸ். இங்கே என்னவா இருக்காங்க? காரம். காரணம் ஹெச் ப்ளஸ் அயனியை கொடுத்தா வாங்கிக்குவாங்க. அப்போது அமிலம் ஒரு ஹெச் ப்ளஸ் அயனியனால காரமாகவும், என்ஹெச் த்ரீன்ற காரம் ஒரு ஹெச் ப்ளஸ்ஸை வாங்கிக்கிட்டு என்ஹெச் ஃபோர் ப்ளஸ் அம்மோனியம் அயனியாக மாறுது. இப்போ என்ஹெச் ஃபோர் ப்ளஸ்ன்றது என்ஹெச் த்ரீ ஹெச் ப்ளஸ்ன்னு நம்ம எழுதலாம். இப்போ ஹெச் ப்ளஸ் அயனியை குடிக்கக்கூடிய தன்மையை பெற்றிருக்கிறதுனால அமிலமாக மாறிட்டாங்க. இப்போ காரமாக இருந்தவங்க அமிலமாக மாறிட்டாங்க. இந்த இரட்டைக்கு பேர் தான் இணை அமிலக்கார இரட்டை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? அப்போ இணை அமிலக்கார இரட்டை அப்படின்றது ஒரு புரோட்டானால் வேறுபடும் வேதி கூறுகள். அமிலமாக இருக்கிறது ஒரு புரோட்டானை வழங்கிட்டு காரமாகவும், காரமாக இருக்கிறது ஒரு புரோட்டானை வாங்கிக்கிட்டு அல்லது ஏற்றுக்கொண்டு அல்லது பெற்றுக்கொண்டு அமிலமாக மாறுது. இந்த செயல்முறைக்கு பேர் தான் இணை அமிலக்கார இரட்டை.